வீட்டில் செலவுகளை குறைக்கிறது எப்படி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே யோசிக்கக்கூடிய விஷயம். ஆனால் மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமானது, ஃபினான்ஸ்க்குரிய விஷயம். நம்மளுடைய எப்பேற்பட்ட தேவையற்ற செலவுகளையும் விரைய செலவுகள் இருக்குது பார்த்திங்களா, விதவாண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசுகிறதுல மட்டும் கிடையாது, நம்மளுடைய செலவுகளையும் விதவாண்டம் இருக்கக்கூடாது, அது தாண்டவம் இருக்கக்கூடாது. அதனால தான் விஷயம், சரிங்களா? எது முடிகிற வரைக்கும் உங்கள் மனசு என்னன்னு கேட்டிங்கன்னா விரைய செலவுகள் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு மட்டும் நினச்சா போதுமான விஷயம். எண்ணமும் ஆக்கமும் நம்மளுடைய அக்னியில் கரையும் பொழுது விரைய செலவுகள். உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் செலவுகளை குறைக்கிறது எப்படி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே யோசிக்கக்கூடிய விஷயம். ஆனால் தேவையற்ற செலவுகள், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே செலவுகள்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு முக்கியமாக இருக்கும். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, மளிகை ஜாமான் வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவுகள் தான். ஆனால் தேவையற்ற செலவுகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம எப்படி பார்த்தாலும் எந்த ரூபத்தில் பார்த்தாலும் ஐயோ இது வந்து தேவையானதுதான் வரும். ஆனால் இந்த விரைய செலவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்திங்களா, அதுதான் வந்து தேவையற்ற செலவுகள். நம்ம எப்படி தான் பார்த்தீங்கனாலும் எப்படி தான் நம்ம பார்த்து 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 பட்ஜெட் போட்டாலும் எங்கேயோ ஒரு இடத்துல இடித்து பார்த்திங்கன்னா நம்ம செலவு வந்து நிற்கும். திடீர்னு மெடிக்கல் செலவு வந்து நிற்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா யாராவது கேட்டிருப்பாங்க. ஆக செலவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கைமீறி போய் நிற்கும் இல்லையா? அந்த கைமீறி போகிற விஷயத்தை தான் தடுக்கிறதுக்கு தான் ஒரு parigaram நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வெற்றிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா வெற்றிலை சாதாரண விஷயம் கிடையாது, மருந்து மட்டும் கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது. எதை நினைக்கிறோமோ அதை அப்படியே நடத்தி கொடுக்கிற சக்தி உண்டு. அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பெரியவங்க வாட்டிலாம் வெற்றிலை பாக்கு போட்டு மின்னிக்கிட்டு இருக்கவங்கட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. சொல்கிறது பழிக்க ஆரம்பிக்கும். நாக்கு பலித்தமாகும், வாக்கு பலித்தமாகும். காரணம் வெற்றிலையின் ரகசியம். அந்த வெற்றிலை, தர்பை, கொட்டைப்பாக்கு, இந்த கொட்டை மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமானது, ஃபினான்ஸ்க்குரிய விஷயம். நம்மளுடைய எப்பேற்பட்ட தேவையற்ற செலவுகளையும் விரைய செலவுகள் இருக்குது பார்த்திங்களா, விதவாண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசுகிறதுல மட்டும் கிடையாது, நம்மளுடைய செலவுகளையும் விதவாண்டம் இருக்கக்கூடாது, அது தாண்டவம் இருக்கக்கூடாது. அதனால தான் விஷயம், சரிங்களா? அதாவது தாண்டவம் மீன்ஸ் நம்ம கையில் இருக்கிற இருப்பை தாண்டி போகுது பார்த்திங்களா, அதான் தாண்டவம். அது வந்து எகிரி குதிக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம தேவையற்ற செலவுகள். எப்படி குறைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் நம்ம யோசித்தாலும் பட்ஜெட் போட்டாலும் நம்மையும் மீறி இழுக்குது பார்த்திங்களா, அதுதான் கர்மாந்திரம். நமக்கு எப்படின்னே தெரியாது, ஏதோ என்ன கர்மாந்திரண்டா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள் தான். இப்போ எப்படி பண்ணலாம்? நம்ம வீட்டு பூஜை அறையில் வியாழக்கிழமை அன்று ஒரு சின்ன தட்டில் அவ்வளோ கொஞ்சோண்டு தண்ணி போட்டுக்கோங்க. அது பன்னீராகவும் இருக்கலாம், தண்ணியாக இருக்கலாம். அந்த தண்ணியில் ஒரு வெத்தலையை மட்டும் மிதக்க விடுங்க, அவ்வளோதான், சிம்பிள். மிதக்கிற அளவுக்கு தண்ணி வேண்டாம், சும்மா ஜஸ்ட் தண்ணியில் கிடக்கணும். ஒரே வெத்தலை போதும். அந்த வெத்தலையில் பார்த்திங்கன்னா தர்பை புல் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ரெண்டு ரெண்டு பீஸாக வைக்கலாம். கொட்டை பாக்கு மூணே மூணு வச்சு அதை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா அதில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி விடவும், அவ்வளவுதான். அது பச்சை கற்பூரமாக இருக்கலாம், நார்மல் கற்பூரமாக இருக்கலாம். எரிஞ்சு முடிகிற வரைக்கும் உங்கள் மனசில் விரைய செலவுகள் வீட்டில் இருக்கவே கூடாது. என் பர்ஸில் தேவையில்லாமல் செலவு இருக்கக்கூடாது, என்னுடைய கஜானாவில் தேவையில்லாத செலவு இருக்கக்கூடாதுன்னு மனசார நினச்சா போதும்.
அந்த எரியிற நெருப்பை பார்க்கணும். அந்த தீபம் எரியுது பார்த்திங்கன்னா அந்த கற்பூரம் அந்த வெத்தலையில், அதாவது ஃபுல்லாக நினைவு விட்டுருங்க, கற்பூரம் எரியாது. அதனால தான் தண்ணியில் சும்மா அந்த வெத்தலை கிடக்கணும், அவ்வளோதான். தண்ணி பஞ்சாஸ்திரத்தில் நீர்நிலை வேண்டும் இல்லையா, அதுக்காக அது மேலே தான் நம்ம என்ன பண்ணுறோம், தர்பையை போட்டு வச்சுருக்கோம். அதில் கொட்டைப்பாக்கு 3 வச்சுருக்கோம். அந்த கொட்டைப்பாக்கு நடுவில் நம்ம அந்த கற்பூரத்தை வைக்கிறோம். சரிங்களா? ஆக அந்த கற்பூரம் நல்லா ஒரு பெரிய கட்டியாக வைங்க, நல்லா திக்கு திக்குன்னு எரியட்டும். எரிந்து முடிகிற வரைக்கும் உங்கள் மனசு என்னன்னு கேட்டிங்கன்னா விரைய செலவுகள் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு மட்டும் நினச்சா போதுமான விஷயம். எண்ணமும் ஆக்கமும் நம்மளுடைய அக்னியில் கரையும் பொழுது விரைய செலவுகள் குறைக்கப்படும். அந்த வெற்றிலை எரியும் பொழுது அதில் உள்ள வாசம் இருக்கும், அந்த கொட்டைப்பாக்கும் சேர்ந்து எரியும், தர்பையும் சேர்ந்து எரியும். அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு எந்திர ஆலயம் நடக்கும். இந்த எந்திர ஆலயம் நடக்கும் பொழுது நம்மளுடைய மனசுக்கும் தந்திக்கும் மனத்தந்திக்கும் அங்கே எரியக்கூடிய வேள்விக்கும், குட்டி வேள்வி மாதிரி தான் அது, தட்டு என்ன வேணாலும் இருக்கலாம். அது எரிஞ்சு முடிஞ்சோன்னே பார்த்திங்கன்னா பாதி எரிஞ்சிருக்கும், பாதி எரிஞ்சிருக்காது. அதை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் கால்படாத இடத்துல, இல்லை உங்களுக்கு இந்த காடு கரை இருக்க முடியும் அங்கே போட்டுருங்க, இல்லைன்னா குளத்துல போடலாம், நீர்நிலையில் போடலாம். இப்படி வியாழன் வியாழன் நம்ம பண்ணிட்டு வந்தாலே போதும். எத்தனை வியாழன் பண்ணணும் எல்லாரும் கேட்பீங்க, அது வந்து கணக்கே கிடையாது, அது உங்கள் இஷ்டம் தான். வியாழன் கிழமை ஒரு 2 நிமிஷம் வேலை இது. ஆக இதை நம்ம செய்யும் பொழுது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு நம்ம எந்த வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் பணம் சம்பாதிக்க தான் போகிறோம், அதை செலவு இருக்க தான் செய்ய போகுது. அது விரைய செலவுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த parigaram நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வியாழக்கிழமையில் பண்ணால் விசேஷம், எல்லா கிழமையிலையுமே செய்யலாம். ஆனால் வியாழையில் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிகவும் சூப்பரான ஒரு நாள், நம்மளுடைய குரு நாள். குரு ஆசீர்வாதத்தோடு நம்மளுடைய இந்த விரைய செலவுகளை குறைப்பதற்கான ஒரு ஃபார்முலா முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். செய்து நலம் பெறுவோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.